அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆம், வருகிற ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் ஒரு மணி அளவில் இதுவரையில் மேஷ ராசியில் பயணித்துக் கொண்டிருந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடப்பெயர்ச்சி மூலம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்னன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படி தான் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கூட்டு, புகழ் அண்டு லாபம் என குழம்பி முயற்சிக்கும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். கூட்டு, புகழ் அண்டு லாபம் என குழம்பி முயற்சிக்கும் காலம். ஆக குழப்பம் இருக்கும். ஸோ அதனால தான் நான் ஏற்கனவே குரு பயிற்சிக்கு இந்த பன்னிரெண்டு ராசியும் மூணு ரேங்க் பிரித்து இப்போ கொடுத்ததில் செகண்ட் ரேங்க் கொடுத்துருப்பேன் மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு. ஃபஸ்ட் ரேங்க்னா நைன்ட்டி பர்சன்ட் அண்ட் எபோவ் நற்பலன்கள்னு, செகண்ட் ரேங்க்னா சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோவ் நற்பலன்கள் இருக்கும். தேர்ட் ரேங்க்னா ஜஸ்ட் பாஸ் நாற்பது பர்சன்ட் நல்ல திசாபுத்தி இருந்தால் அதுக்கு மேலே ஒரு பத்து இருபது சதவீதம் கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உங்களுக்கு மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு செகண்ட் ரேங்க்கு தான் ஒரு அரௌண்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் நற்பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். எப்படி சொல்கிறேன், ஏன் அது மாதிரி சொல்கிறேன்னா, இப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வருகிறார். அவர் ஒன்று பத்து குடையவராக வருகிறார். அவர் கேந்திராதிபதியை தோஷம் பெற்றவராகவும் போகிறார். கேந்திரத்துக்கு சுபர்கள் அதிபதியாக வரப்போ அது தோஷம் ஏற்படுத்தும். அவன் மூணாம் இடத்துல போய் அது கிட்டத்தட்ட பாதி மறைவு ஸ்தானம், அங்கே போய் உட்கார்றது பெரிய அளவுக்கு தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு இனம் புரியாத ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுற மாதிரி உங்களுக்கு அந்த சூழல் வரும், ஒரு கான்ஃபிடென்ட் வரும், அதெல்லாம் நடக்கும். ஸோ இதை மனசில் வச்சுக்கணும். அண்டு குரு பகவான் பெருசாக நன்மை செய்கிற இடத்துல இல்லை, ஓரளவு கான்ஃபிடென்ட் வரும். அதனால தான் செகண்ட் ரேங்க், ஆக்சுவலாக தேர்ட் ரேங்க் போடணும். ஏன்னா குரு பகவானும் அந்தளவுக்கு சிறப்பாக நல்லது செய்யக்கூடிய இடத்துல இல்லை. அவர் வந்து இரண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பாவங்கள்ல இருந்து அந்த ராசிகளில் இருந்துட்டு பயிற்சி ஆகி பலன்களை கொடுத்தா தான் நல்லது பண்ணுவார். உங்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறப்ப அந்தளவுக்கு நல்லது இல்லை, குரு பகவான் அவ்வளவு நல்லது பண்ண மாட்டார். அடுத்த கொஞ்சம் பெரிய கோள்னு எடுத்துட்டாக்கா அந்த ராகு கேதுவை சொல்லணும். அந்த ரெண்டு கோள்களும் பார்த்தீங்கன்னா சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தி அப்படி ஒரு குழப்பத்தை, ஒரு பயத்தை புதிய நபர்கள் ம மூலமாக, வேற்று மதத்தினர் மூலமாகலாம் சற்று ஒரு குழப்பம் இதெல்லாம் வரும். பார்ட்னர்ஸ் வழியாகவும் குழப்பங்கள், பிரச்சனைகள், பயம், குழப்பங்கிறத இந்த ராகு கேது கொடுப்பாங்க. இந்த சர்ப்ப தோஷத்தை கொடுக்குறாங்க. நல்ல பொருத்தம் பார்த்து தான் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும். அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் இந்த ஒரு ஒன்றரை வருஷம் இந்த ராகு கேது ஏதாவது முறிவு பிரிவுன்னு உங்கள் பார்ட்னர் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது அதில் கவனம் செலுத்தணும். அப்போ ராகு கேதுவும் அந்தளவுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இல்லை, இந்த பயிற்சி நன்மையாக இல்லை. அண்டு சனி பகவானை எடுத்துட்டிங்கன்னா அப்போ தான் இப்போ ஏழரை ஆரம்பிக்கிறார், விரயச்சனியாக இருக்கிறார். அதனால் சுப விரயங்களாக நீங்கள் பண்ணிக்கணும்னு பல வீடியோவில் சொல்லுவேன். ஸோ ஏழரைங்கிறதால அவர் ஆட்சியாக இருந்தாலும் பெரிதாக நன்மையை செய்ய மாட்டார். இதுவரையில் நீங்கள் சம்பாரித்து வச்சது லாபங்கள், இதிலெல்லாம் சில விரயங்களை, பிரச்சனையை, சிக்கல்களை, நிம்மதி இல்லாத தன்மையை கொடுப்பார். விரயங்கள் வர்றதை சுப விரயங்களாக பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஆக மூன்று முக்கிய இந்த கோள்கள், நாலு கோள்கள் ஆக்சுவலாக ராகு கேதுவை ஒரே இதாக எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ அந்த மூணுமே சரியில்லை. That is Rahu Ketu, Guru Bhagavan and Shani Bhagavan, மூன்று மேஜர் கோள்களும் நல்ல பொசிஷனில் இல்லை. அந்த பயிற்சிகள் நன்மை த தர்ற மாதிரி இல்லை. இருந்து உங்களுக்கு செகண்ட் ரேங்க் ஏன் போட்டிருக்கேன்னாக்கா இந்த குரு பகவான் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற ஸ்டேஜ், கேந்திராதிபத்திய தோஷம் பண்ணவர் கொஞ்சம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. அதுலேயும் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப ஓரளவு சும்மா இல்லாமல் எதையாவது செஞ்சிட்ருப்பீங்க. இல்லாட்டி விரக்தியாகி ஒரு மாதிரி ஆகிடுவீங்க, சிக்கல் ஆகிடும். ஏழில் வேறு அந்த கேது இருக்கிறப்ப அப்படி ஒரு குழப்பம், முறிவு, பிரிவு, சூழலை பற்றி புரிஞ்சிக்க முடியாமல் விரக்தியாகி பைத்தியமாகிற மாதிரி ஆகிடும். அது இல்லாதபடி தப்பிக்க வைக்கிறார். அதனால் கொஞ்சம் ப்ளஸ்ஸு. அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதியான அந்த சந்திரன் அந்த குரு பயிற்சி அன்று பதினோராம் இடத்துல இருக்கார். சூப்பருங்க அது. அண்டு நவாம்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே உச்ச வீட்டில் இருப்பார் ரிஷபத்தில். அது உண்மையிலேயே மறைமுகமான அதிர்ஷ்டங்கள், நன்மைகள் வரும். தயவு செய்து மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்கள் ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. ஏன்னா மூணுமே சரியில்லை. ஐந்து ஒன்பது நல்லா இருக்குது. இரண்டு ஒன்பதுக்குரிய நேம், ஃபேம் அண்டு புகழ், பெருமையை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாயும் லக்னத்திலேயே இருக்கார். அடுத்து இடப்பெயர்ச்சி ஆகி ஆட்சி வீட்டுக்கும் வருவார்.
ஸோ ஐந்து ஒன்பது கோள்கள் ரெண்டுமே சிறப்பாக இருப்பது உங்களுக்கு செகண்ட் ரேங்க்கு கொண்டு போயிருக்கேன். ஒரு அறுபது சதவீதம் வரைக்கும் நன்மை இருக்குன்ட்டு. ஸோ அந்த சந்திரன் சூப்பராக நல்லது பண்ணுவார். நீங்கள் கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டம் வேணுமா, ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி லக்னத்திலேயே இருக்கிறப்ப எல்லாம் கடவுள் செயல்பா அப்படின்ட்டு ஒரு அடக்கி வாசிக்கிறப்ப எல்லாம் அவர் கொடுத்ததுன்னு சொல்லி ரொம்ப ஈகோவாக, ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிறப்ப தைரியமாக சில இதை நீங்கள் பார்த்துக்கலான்லாம் பேசுவீங்க, செய்வீங்க. கொஞ்சம் மற்றவங்க சூழல் முறிவு பிரிவு ஏற்படாதபடி ஒரு ஸ்மூத்தாக முடிச்சிக்கணும். ஏன்னா இரண்டில் அந்த சூரியனும் உச்சமாக இருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, ஆறாம் இடத்ததிபதியாக வர்றவர். உங்கள் பேச்சு வழியாக அதிகாரமாக பேசி பெரியவங்க மூத்தவங்க பெரிய பெரிய அதிகாரத்தில் உள்ளவர்கள்ட்டெல்லாம் சிக்கல் பண்ணிடுவீங்க. அவங்களுக்கு தான் வலிமை அதிகமாக இருக்குது. உங்களை அறியாமல் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப பிரச்சனை வரும். அண்டு கண்ணு சம்பந்தமாக, ஏன்னா ரெண்டுமே சூரியன் அது மாதிரி வெப்பத்தை கொடுத்து கண்ணில் பாதிப்பை ஏற்படுத்துவார். அண்டு ஒளி அண்டு இதுக்கு சுக்கிரனும் லிங்க் ஆவார் கண்ணுக்கு. ஸோ ரெண்டுமே அங்கே இருக்கிறப்ப இரண்டாம் இடத்துல கண் உபாதைகள் வரும். அது சம்மந்தமான அலைச்சல், விரயம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஏன்னா சூரியன் அண்டு சுக்கிரன், சுக்கிரன் யார்? உங்களுக்கு டோட்டலாக ஆகாதவன். நீங்கள் தேவகுருன்னா அவர் அசுரகுரு. மூணு எட்டு கூடையவன், பாவக ரீதியாகவும் சரியில்லாத ஆள். அவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப பொதுவில் இரண்டாம் இடத்துல இருக்கிறது சுமாரான தன்மையை கொடுக்கும். ஏன்னா இரண்டு ஏழுங்கிறது மாரகஸ்தானங்கள். அதன் வழியாக கிடக்கக்கூடிய நன்மைகள் மாரகத்திற்குப்பான கண்டங்களை கொடுக்குற மாதிரி வரும். அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாத உங்கள் பேச்சு வந்து எதிர்பாராமல் வந்துருச்சு, பேசிட்டேன், இழப்பை சந்திக்கிற மாதிரி, தேவையில்லாத பயம், எதிர்பாராத கெட்டதுகள், கடன், பகை, விரோதம், பெரியவங்களை பகைச்சிட்டோமேன்னு அப்புறம் நிம்மதி இருக்காது. ஏன்னா இந்த விரயச்சனி நிம்மதியாக தூங்க விட மாட்டார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் அறுபது சதவீதம் கொடுக்கறது நான் எகைன் சொல்கிறேன், ஐந்து ஒன்பது கூடியவர்கள் அந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த குரு பயிற்சி அன்று சூப்பராக வலிமையாக இருக்கிறது தான். ஐந்தாம் இடத்ததிபதி பதினொன்னுலேருந்து லாபத்தை எதிர்பாராத லாபங்களை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். நவாம்சத்துலேயும் அந்த உச்ச வீட்டில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. அது ம மறைமுகமாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு, ஒரு நல்லது இருக்கும். எப்படியோ ஆதரவுகள் கிடைக்கும். பக்காவாக எதிர்பாராத வகையில் நன்மைகள் நடக்கிற மாதிரி ஆகிடும். உங்கள் வாயை ஒட்டி மூடிக்கணும். ஏன்னா ரெண்டில் சூரியன் அண்டு சுக்கிரன் இருக்கிறது தடார்னு பேசிவிட்டேன் செஞ்சுவிட்டேன்னு வந்துடும். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி இல்லைங்களா, எதிர்பாராமல் பேசிட்டேன்னு. அண்டு ஆறாம் இடத்ததிபதி ஆறு எட்டு கூடையவங்க இருக்கிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு அதிகார இதில், ஏன்னா சூரியன்கிறப்ப கொஞ்சம் ஆணவம் அகங்காரமாக பேசுகிற மாதிரி வரும். அது இல்லாதபடி தப்பிச்சுக்கங்க.
அப்போ அந்த சந்திரன் வந்து பெரிய அளவு அதிர்ஷ்டம் கொடுத்ததை கெடுத்துக்கிற மாதிரி இருக்காது. வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, பேச்சில் அது சாப்பாடு விஷயத்துலையும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உடல் ரீதியாகவும் பெரிய பாதிப்பு, ஏதாவது ஆக்சிடெண்ட்டு, சில சிக்கல்கள் வர்ற மாதிரி இருக்காது. போய் ஐசியூவில் அட்மிட் ஆனங்கிற மாதிரிலாம் இருக்காது. கவனமாக இருக்கணும். என்ன சார் நல்லதுன்னு சொல்கிறீங்கன்னு, நன்மைகள் பொருளாதார ரீதியாக ஓரளவு கான்ஃபிடென்ட் வர்றதுக்கு அதுக்காக தான் செகண்ட் ரேங்க் சொல்லிட்டேன். பட் எல்லா கோளும் சுமாராக இருக்குது. இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் தான் காப்பாற்ற போகுது. அப்போ நீங்கள் பூர்வ புண்ணியம் வேலை பார்க்கணும், பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கணுன்னா நான்கு அகங்காரத்தில் செயல்படக்கூடாது. Astro Mind therapy அன்புள்ளங்கள், அதனால தான் தயவுசெய்து எது அந்த ஜெப தியானம் பண்ணிடுங்க, மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுங்கன்னு ஏன் தயவு செய்துன்னு சொல்கிறேன்னாக்கா, எல்லா கோளும் சுமாராக இருக்குது. ஐந்து ஒன்பது தான் நல்லது கொடுக்க போகுது. நம்ம அடக்கமாக அந்த கடவுள் அருளை நினச்சிட்டு நம்ம செயல்படுறப்ப ஒரு சமநிலையில் இருக்கிறப்ப தான் நல்லது நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதியான அந்த செவ்வாயும் நேம் ஃபேமை கொடுப்பார், சூப்பராக இருக்கும். இந்த பூர்வ பாக்கியம் ஆட்டோமேட்டிக்காக வேலை பார்க்கும். என்னதான் சோதனைகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் வந்த சுவடு தெரியாமல் அது பாட்டுக்கு தானாக விலகி போகும். நீங்கள் பேச்சு ரீதியாக முயற்சி ரீதியாக அதிரடியாக ஊன்லாம் ஏதாவது செஞ்சீங்கன்னா தான் விரயங்கள், இந்த அந்த விரய சனி அவர் விரயங்களை கொடுப்பார். உங்களுக்கு தன்னம்பிக்கை இழக்கிற மாதிரி போயிடும், தூக்கம் நிம்மதி கெட்டு போயிடும். அண்டு முறிவு பிரிவுன்னு இல்லை, மறைமுக எதிர்ப்புகள், மற்றவங்க சூழல் வழியாக மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த குரு பயிற்சி மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கு பொதுவில் சொல்லப்போனால் தேர்ட் ரேங்க் தான் சொல்லணும். நான் செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்கிறது அவங்களுக்கு இந்த கடவுள் அருள் இருக்கும். அதுக்கு நம்ம அவரை பிடிச்சிக்கணும். அவர் பாதத்தை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா தான் தப்பிக்க முடியும். அதுக்கு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோவ் நன்மைகளை அடையலாம். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா சூப்பராகவே வந்துடும். என்னதான் சோதனை இருந்தாலும் ஜெயிச்சோம்ல, ஏ ப பரவாயில்லப்பான்னு பெரிய அளவு நன்மைகள் அடைகிற மாதிரி இந்த ஃபஸ்ட் ரேங்க் மாதிரியே கூட போகலாம். ஏன்னா ஐந்து ஒன்பது வேலை பார்க்குறப்ப அப்படி ஆச்சரியமான அதிர்ஷ்டமான ப பலன்கள் கிடைக்கும். பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குறப்ப உங்கள் எஃபர்ட் இல்லாமல் தானாகவே நடக்கும், அதிர்ஷ்டமாக சூப்பராக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி தேவையில்லாத ஆணவம் அகங்காரத்தில் செயல்பட்டு சிக்கலில் மாட்டிக்குவீங்க. நான் செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்கிறதே அதற்காக தான் சொல்லியிருக்கேன். இப்போ ஐந்து ஒன்பது சரியாக வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சரண்டரிங் கான்செப்டில் வர்றதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஸ்டேஜில் இருக்கணும். ஆ ஊன்னு பேசுகிறதோ ஓவர் கான்ஃபிடென்ட்டில், ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிறப்ப முயற்சி தைரிய ஸ்தானம்ங்கிறதால குரு பகவான் உங்கள் லக்னாதிபதி அங்கே இருக்கிறப்ப, பத்தாம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறப்ப என் மரியாதை என்ன, நான் யார், ஏன்னா குருனாலே நான் நல்லவன் சிறந்தவன் அப்படின்லாம் என் நினப்பு இருக்கும். அந்த இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் கடவுள் கொடுத்ததுன்னு நினச்சிக்கங்க. நீங்கள் அப்படியே கொண்டு வரல, நீங்கள் நல்லவனாக இருக்கிறதுக்கு அவர் அந்த எண்ணங்களை கொடுக்குறார். அதற்கேற்ற சூழலை கொடுத்து கெட்ட நடவடிக்கையில் ஈடுப ஈடுபடாதபடி வைக்கிறார். அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அமைதியாக இருப்பீங்க. நான் சொன்ன செகண்ட் ரேங்க்கு கண்டிப்பாக அடைய முடியும், சிக்ஸ்டி பர்சன்ட் அண்ட் எபோவ். இல்லாட்டி தேர்ட் ரேங்க் தான், ஏதோ ஜஸ்ட்டு பாஸ் மார்க் வர்றதே பெரிய கஷ்டம்னு ஆகிடும். கெட்ட திசாபுத்தி நடந்து நடந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப இந்த கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.